இந்த வருஷத்துல தல ajith குமாரோட ரெண்டாவது படமா ரிலீஸ் ஆயிருக்கிற படம் தான் good bad ugly. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுலேருந்து அஜித்தோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், ஜென்ரல் ஆடியன்ஸாக இருக்கட்டும், இந்த படத்து மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பே வச்சிருக்காங்க. அந்த ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சாங்களா இல்லையான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. படத்தோட ஆரம்பத்தில் மும்பையில் இருக்கிற ஒரு ஜெயிலில் தொடங்குது. அதில் ajith kumar ஸ்டார்டிங்கில் ஒரு போலீஸாக இருந்து தப்பிச்சு போகிற கைதிகளை அடக்குற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது அவரே அங்கே ஒரு கைதியாக தான் இருக்காரு. அங்கே இருக்கிற சூப்பரண்ட் ஆஃபீஸர் இவருக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால ஷிஃப்ட் வைஸ் இவரும் ஒரு போலீஸ் மாதிரி அங்கே இருக்காரு. நல்லா ராஜாவாக இருக்காரு. அஜித் ஜெயிலில் இருந்துகிட்டே தன்னுடைய மகன் கிட்ட பேசிக்கிட்டு அவர் ஒரு பிசினஸ் மேனாக காட்டிக்கிறாரு. பதினேழு வருஷமா ஜெயிலில் இருக்கிறதுனால அந்த பதினேழு வருஷமுமே அவரோட மகனை பார்க்காமலே இருக்காரு. அவரோட மகனை பொறுத்த வரைக்கும் ajith kumar ஒரு பிசினஸ் மேன் அப்படின்ற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துல கான்வகேஷன் டேக்கு அஜித் வராதனால ரொம்பவே அப்செட் ஆயிடுறாரு அஜித்தோட மகன். அதனாலேயே ஜெயில இருந்து ajith kumar மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு ரிலீஸ் ஆயிட்டு வராரு. ஆனா தந்தையா இருக்கிற ajith kumar release ஆன வேகத்திலேயே மகனா இருக்கிறவர் ஜெயிலுக்கு போயிடுறாரு. இதுக்கப்புறமா ajith குமாரோட மகன் எதனால ஜெயிலுக்கு போனாரு, அவரை எப்படி ஜெயில இருந்து வெளியில எடுத்துட்டு வந்தாருன்றது தான் இந்த குட் பேட் அக்லி படத்தோட மிச்ச கதை. படத்தோட பாசிட்டிவ்ஸ்னு எடுத்துக்கிட்டா ஏகே தாங்க. நம்ம ajith kumar படத்தோட தொடக்கத்துல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலயும் அவரோட சீன்ஸ் எல்லாமே சும்மா மாஸ்டர் பீஸா வேற லெவல்ல தாங்க இருக்கு. அதுலயும் குறிப்பா யூத்தா காட்டியிருக்கிற ajith kumar ரொம்ப ஸ்டைலிஷா பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்காருங்க. இந்த குட் பேட் அக்லி படத்தை பொறுத்த வரைக்கும் ajith குமாருக்கு அடுத்த லெவல்ல ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கிறது படத்துல இருக்கிற விஷுவல்ஸ் தாங்க. படம் ஃபுல்லாவே ரொம்ப கலர்ஃபுல்லா எங்கெங்க விஎஃப்எக்ஸ் தேவைப்படுதோ அங்கெல்லாம் கரெக்டா விஎஃப்எக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல படம் எங்கேயுமே நமக்கு போர் அடிக்கிற மாதிரியோ இந்த சீன் தேவையில்லை அப்படின்ற மாதிரியோ இல்லாம படம் ஆரம்பிச்சதுல இருந்து முடிக்கிற வரைக்குமே ஒரே ஸ்பீட்ல நமக்கு என்டர்டெய்னிங்கா இருக்குங்க. படத்துல புதுசா இவங்க வச்சிருக்கிற பாட்டுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பாட்டு தான். அதை தாண்டி எல்லாமே பழைய பாட்டுகள் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பழைய பாட்டு வர சீன்ஸ் எல்லாமே தேட்டர்ல விசில் சத்தம் பறக்குது. அந்த அளவுக்கு தான் அந்த படத்தோட பாடல்கள்லாம் இருக்கு. இந்த படத்துல பிரியான்ற ரோல்ல சிம்ரன் கேமியோ ரோல் பண்ணிருப்பாங்க. சிம்ரன் வர சீன்ஸ் எல்லாமே தேட்டர் அனல் பறக்குது. என்னதான் படத்துல பெருசா ஸ்டோரின்னு ஒண்ணு இல்லைனாலும் அவங்க எடுத்துக்கிட்ட ஸ்டோரியை ஒரே நேர்கோட்டில் எடுத்துட்டு போய் அந்த ஸ்டோரியை கரெக்டா முடிச்ச விதம் படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸா தான் நான் பாக்குறேன். படத்துல மெயின் வில்லனா வர்றதே அர்ஜுன் தாஸ் தான். அர்ஜுன் தாஸ் இந்த படத்துல டூவல் ரோல் கேரக்டர் பண்ணிருக்காரு. இந்த படத்துக்கு என்னதான் ஏகப்பட்ட பாசிட்டிவ்ஸ் இருந்தாலும் சில குறைகளும் இருக்கதான் செய்யுது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு ரெண்டு விஷயம் ரொம்ப பெரிய குறையா தெரிஞ்சிச்சு. எப்பயுமே ஒரு நல்ல படம்னா அதுல வில்லனோட கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். வில்லனுக்கு நிறைய பவர்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தாதான் நல்லா இருக்கும். ஆனா இப்ப வர படங்களோட ட்ரெண்ட் பாத்தீங்கன்னா ஹீரோக்கு ஜாஸ்தியான பவரும் ஜாஸ்தியான இன்ஃபுளுன்ஸ் இருக்கிற மாதிரியும் வில்லன்களை டம்மி பீஸாவும் வச்சுதான் எடுக்கிறாங்க. அந்த வகையில இந்த குட் பேட் அக்லி படமும் எந்த விதத்திலும் சளைச்சதில்லை. படத்தோட ஹீரோ ஏகேக்கு தான் மொத்த பவரும் இருக்கு. உலகத்துல எங்க போனாலும் அவரை தெரியாதவரே இல்ல அப்படின்ற லெவலுக்கு அவருக்கு பவர் அண்ட் இன்ஃபுளுன்ஸ் இருக்கு இந்த படத்தை எடுத்துக்கிட்டா. அதே சமயத்துல வில்லனுக்குன்னு பாத்துக்கிட்டா பெரிய லெவல்ல பவர்னு எதுவுமே இல்லை. என்னதான் படத்துல அஜித்தோட யூத் சீன்ஸ்ல நல்ல விஷுவல்ஸ் இருந்திருந்தாலும் ஓவராலா படத்துல விஎஃப்எக்ஸ் கொஞ்சம் பெட்டராகவே ஒர்க் பண்ணிருக்கலாம்.
தான் என்னுடைய கருத்து. படத்துல என்னதான் லாஜிக் மீறல்கள் இருந்தாலும் நம்மளால இந்த படத்தை ரொம்பவே ரசிச்சு பார்க்க முடியுது. அதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா ஏகேவோட பிரசன்ஸ் பிளஸ் படத்தோட ஸ்கிரீன் பிளேன்னு தாங்க சொல்லணும். ரைட்டு, இந்த படத்தை போய் தேட்டரில் போய் பார்க்கலாமா கூடாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒரு வேற லெவல் படமாக தாங்க இருக்கும். அதுலேயும் அஜித் ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த படத்தை நிச்சயம் தேட்டரில் போய் பார்ப்பீங்க நீங்கள். அந்த அளவுக்கு பல சம்பவங்கள் இந்த படத்தில் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட் பேட் அக்லி படம் ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டீங்கன்னா படம் நல்லா இருந்துச்சா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.